கோவை புரோசோன் மாலில் மந்திர தீபாவளி கொண்டாட்டம், அசத்தும் டைனோசர் உலகம். கோவையில் புரோசோன் மாலில் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த விழாக்காலம் தொடங்கிவிட்டது. மந்திர தீபாவளி ஒளி விழா 2025 கொண்டாட்டம் 19 நாட்கள் நடக்கிறது. ஒளிமயமான திருவிழாவில் பரவசமூட்டும் நிகழ்ச்சிகள், அனைத்து வயது வாடிக்கையாளர்களுக்கும் ஏற்ற சிறப்பு சலுகைகள் இடம்பெறுகின்றன. முதல் முறையாக புரோசோன் மால் முழுவதும் ஒளி விளக்குகளால் வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்டு சொர்க்கமாக ஜொலிக்கிறது. கர்நாடகாவில் உள்ள மைசூர் தசரா பண்டிகை விழா அலங்கரிப்பாளர்கள் பங்கேற்று இதை காட்சிப்படுத்தியுள்ளனர். வாடிக்கையாளர்கள் நுழையும் போதே சொர்க்கத்திற்குள் நுழைந்த மகிழ்ச்சியை பெறுவதோடு என்றும் நீங்கா நினைவுகள் தரும் தீபாவளி சூழலை உணர முடியும். வாசகம் எழுதும் போட்டியில் பங்கேற்று 35 லட்சம் ரூபாய் வரையிலான பரிசுகளை அள்ளலாம். அனைவரையும் கவரும் வகையில் புரோசோன் டைனோசர் உலகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மாபெரும் உள்ளரங்கு டைனோசர் உலகம் உருவாக்கப்பட்டு தமிழ்நாட்டில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அசையும் டைனோசர்களை பார்க்கவும், விளையாட்டுகளை காணவும், பல நேரடி செயல்முறைகளை செய்யவும் இது வாய்ப்பு.